ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கெட்ட எஃப்எஃப் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் பிஆர் தான் பார்க்க வந்திருக்கோம். நேற்று அடுத்த வீடியோ கண்டினியூவாக நான் அப்ளை பண்ணேன், அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளூ ஸ்கோ ப்ளூ சோனில் இறங்கியிருக்கோம். ப்ளூ சோனை கதற விடணும். நம்ம டீம்மேட் நானும் இன்னொருத்தனும் வந்திருக்கோம், என் தம்பி நானும்.
எங்க ப்ரோ பண்றது?
பாருங்கள் அவன் பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேய் என்னடா எனக்கு கிடைக்க வேண்டிய கண்ணெல்லாம் வந்தவங்க எடுத்துட்டான். சரி, எம்ஐ டூ பி இருக்குது, பிரச்சனை இல்லை.
நீனும் எடுத்தான்ல.
எம்ஐ டூ பி அடிக்கும். எம்ஐ டூ பியா என்னன்னு தெரில, அவசரத்தில் சொல்லி போட்டாச்சு. சொல்லி போட்டால் கிடக்கட்டும். டேய் டேய் எப்படா இப்போ தான் இப்போ நான் இறங்குனேன், அதுக்கு முன்னாடி அடிக்க. டேய் நம்மகிட்ட ஷார்ட் ரேஞ்ச் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படியோ டக்குன்னு போகிறோம், ஷார்ட் ரேஞ்ச் எடுக்கிறோம். அப்படின்னா தான் எவனை இருந்தாலும் அடிக்க முடியும். நம்ம ஸ்னைப்பர் ஆட சொன்ன ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி ஸ்னைப்பர்லாம் ஆடியிருக்கோம், இல்லைங்கள. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். நான் இன்னொன்று மென்ஷன் பண்ணிருப்பேன் இந்த போன வீடியோலே, இந்த this month இருபத்தொம்போதாந்தேதி என்னோடய பர்த்டே. இப்போ யாரோ நிற்க போயிருக்கடா, டீமை பண்ணி விட்டாச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இந்த மாதம் என் பர்த்டேக்கு நான் என்ன கன்று எடுக்கலாம்னு பிளான் பண்ணி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். க்ரோஸாக இருந்தாலும் ஓகே, எது எந்த கன்று வந்தாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேண்டாங்க மாட்டேன், எந்த கண்ணாலும் உருட்டும். அது மட்டும் இல்லை, முக்கியமானது என்னென்னா எம்பி ஃபார்ட்டி மாற்றிக்கிடுவோம். முக்கியமானது என்னென்னா நமக்கு என்ன தேவைன்னா ஒன்றே ஒன்று தான் தேவை. நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட்டான கோப்ராவும் ஏகேயும் தான் தேவை. இப்போதைக்கு நம்ம எடுக்கணும்னு ஆசைப்பட்ட கண்ணெலாம் எடுத்துட்டோம். இப்போதைக்கும் க்ரோஸாக நான் அன்றைக்கி ஸ்பின் பண்ணுறேன், நீங்கள் பார்ப்பீங்க. ஏகே நம்ம சொல்ல வேண்டிய சொல்கிறேன் பாருங்கள். க்ரோஸாக கிடைச்சாலும் ஓகே, பேரிஃபோன் கிடைச்சாலும் ஓகே தான். எது இப்போ கிடைச்சாலும் வீடியோ கன்ஃபார்மாக வரும் நம்ம யூடியூப் சேனலில். ஒரு எனிமி மேலே இருக்குமா சந்தேகமாக இருக்குது, பார்ப்போம். எங்கே இருக்கான்னு தெரில, இங்கே தான் இருக்கானா எப்படின்னு தெரில. இங்கே இல்லை, இங்கே இருந்து காமிச்சிது ஃப்ரெண்ட்ஸ், அதான் பார்க்குறேன். டக்குன்னு கண்ணை வேறு சேஞ்ச் பண்ணணும். எங்கே நிற்கான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் காமிச்சுக்கணும். டக்குன்னு போயிட்டு தேடி பார்ப்போம். மேலே தான் மேலே நிற்கானா நம்மளால் அடிக்காங்களே எங்கே இருந்தோம். ஏ அம்மா எங்கே நிற்கான்னு தெரியலையே. வீட்டுக்குள்ளே போ, வீட்டுக்குள்ளே தான் போனோம் பரவாயில்ல. ஏ அம்மா வீட்டுக்குள்ளே தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க போனான்?
வீட்டுக்குள்ளே தான் நிற்கான்னு நினைக்கிறேன்.
ஏதாவது பிளேட் இருந்தா மிச்சப்படி இந்த சைடு போ.
டக்குன்னு போகிறோம், இல்லை எடுக்கிறோம்.
இப்படி போ.
எங்கே நிற்கான்னு தெரில.
மேல இருந்து அடிக்கலாம்.
இந்த வீட்டுக்குள்ளே தான் நிற்பான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். ஏபி டூ ஹெச்பியாக மாற்றிக்கிடுவோம். எங்கடா டே டே டே
உள்ள சைடுல ரெண்டு ரெண்டு மூணு பேரு.
அடா பாவி லேண்ட்மைனி அந்த அடிக்கங்க போடா வீட்டுக்கு.
பின்னாடி தள்ளி வச்சிருக்கோம்.
அடா பாவி என்ன அடிச்சாண்டே, வாடா டக்குன்னு வந்து ரிவே பண்ணுறாடே. ஹெல்ப் மீ வந்துட்டான். என்ன வா டக்குன்னு வா, அவனை முடிச்சு விடல. பார்த்துக்குங்க. அண்ணன் ரொம்ப துள்ளாரு, அண்ணனை போட்டாச்சு. நம்மளை நம்ம டீம்மேட் ரிவே பண்ணி விட்டான். அந்த வரைக்கும் நம்ம சந்தோஷம்னு நினச்சிக்கணும். பிரச்சனை இல்லை, நமக்கு முக்கியமானது எடுத்துட்டோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையானது நமக்கு வந்துட்டு டக்குன்னு ஒரு மெடியை சுற்றுறோமா, இபி டூ ஹெச்பியை மாத்திரமா கன்வெர்ட் பண்ணி விட்டோமான்னு இருக்கணும். ஜி தேர்ட்டி சிக்ஸும் பிளேயிங் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் லாங் ஆடாது. ஒரு அவசரத்துக்கு கன்னே இல்லைனா யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ப்ளூ சோனை கதற விட்டாச்சு. அடுத்து என்ன வேறு கன் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு பழி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊரை என்ன
பாருங்கள், நான் சொல்ல வேண்டியது சொல்ல நம்ம சா மேட்ச் பிளான் playing friends night. அது மட்டும் இல்லை, இபி டூ ஹெச்பியை மாற்றிட்டோமா, நமக்கு தேவையான கன்று அக்கு போட்டுக்கலாமா, அக்கு அடிக்குமான்னு பார்ப்போம். ஃபோர் எக்ஸ் ஸ்கோப் இருக்குது, ஆனால் அது இருக்கிறனால நமக்கு லாபம் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நஷ்டம் இல்லவே இல்லை.
ஏய் கேப்ப இறங்கிப்பா, மேலே கேடு ட்ரெயின் இருந்தா போப்பா.
முக்கியமானது என்ன கன்று எடுக்கணும்னா, நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம சிஎஸ் பண்ணோமா, அடுத்த பிளேயிங் சிஎஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் அண்ணா இருக்கு, நான் ஜீப்பை தூக்கி வந்துரு வரும்போது
ஒரு புல்லட்டும் சுட்டேன். இபி டூ ஹெச்பியாக மாற்றி கொடுப்போம், ஓரளவுக்கு இபி ஏறும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஏன் மைக் பேசுது?
ஓரளவுக்கு ஒத்துள்ள பவர் தான் அதுவும். இபி டூ ஹெச்பி மாற்றி தரதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணோம். அது மட்டும் இல்லை, பாருங்கள், அவங்க சப்போர்ட் தான் பண்ணுமே தவிர இது இல்லைங்களே. நம்ம ஆளுக்கிட்ட எனிமி நிற்கா, எனிமி நம்ம போய் பேக்கப் கொடுக்கணும்.
எங்கடா இறங்குறான்?
நம்ம தம்பிக்கிட்ட எனிமி காமிக்கி நம்ம போய் சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா அவனை போட்டுருவாங்க. எஸ்கேஎஸ் கிடந்தா எடுத்துக்கிடுவோம். வேறு எதாவது எஸ்கேஎஸ் எஸ்கேஎஸ் இல்லைனா உட்பேக்கர் எது கிடச்சாலும் ஓகே தான். ஏசிடி கிடச்சாலும். எங்கடா எனிமி காமிக்கனா காமிக்க மாட்டேங்குது. எங்கே ஃப்ரெண்ட்ஸ் தெரியல, பார்ப்போம். நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நீங்கள் முக்கியமானது நான் சொல்லிட்டேன். எம்பி ஃபார்ட்டி கிடந்து எம்ஏ டூ பி எடுத்தாலுமா, இல்லை எம்ஏ டூ பி வேண்டாம், அந்த இடத்துக்கு செட் ஆகாது. வேறு எம்ஏ டூ பி ஆடனா பெருமூலா தான் போகணும். எதுனாலும் ஆடலாம், இல்லைங்களே. இன்னைக்கு எம்ஏ டூ பி ஆட கொஞ்சம் மைண்ட் செட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆளுக்கு இல்லை, நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாச்சு. வேறு எவனா அடித்தாலும் வாசிக்கலாம் போயிடும். நமக்கு நம்ம ஆளுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுப்போம். டக்குன்னு வந்து ரிவே பண்ணக்காண்டி நம்ம பண்ணி கொடுக்கலாம், தப்பு இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ரெண்டு ரெண்டு
டக்குன்னு இதில் உள்ள லூட்டெல்லாம் எடுத்துக்கணும். நம்ம லூட்டு பிறகுன்னு நமக்கு ஒரு வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு இந்த இடத்த விட்டு தூர போகணும். அடி இருக்குது இல்லைங்களா? எஸ்கேஎஸ் போட்டாச்சு. அடி வந்து
அவன் லேண்டிங்ல வந்துட்டான்.
நெக்ஸ்ட்டு பண்ணுறோம்.
லேண்டிங் தான்
இதில் இருக்க லூட்டை நம்ம எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சேஞ்ச் பண்ணோம். நம்மகிட்ட சூப்பர் மெடிக்கெட்லாம் எடுத்து வச்சுக்கணும், அதான் முக்கியம். எங்கடா நிற்கேன்? ஹிட்லிஸ்ட் நம்மளால் போட்டு விட்டா. டே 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 ஐயோ, க்ளோவால் பைக்கே அடிச்சிட்டாங்களே. யாரெல்லாம் நீங்கள் ஏன்டா உங்களுக்குன்னே வரீங்களாடா? டேய் இதே பண்ணல, நீ வேறு எங்கே போகிற? க்ளோவால் போடல.
பார்த்துங்க, ரிவைவ் பண்ணி விட்டான் நமக்கு நம்ம ஆள். டக்குன்னு சைடில் ஒரு க்ளோவால் போடணும். அப்பா போட்டாச்சு. டேய் இன்னும் எங்கடா அடிக்க?
ஏங்க அப்பா, ஆறுநூறு ஆஃபர் பண்டல், ஒரே ஒரு பண்டலு.
இப்போ நம்ம மெடிக்கெட் சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மெடிக்கெட் சுற்ற கவனிக்காமல் இருந்தேன்.
ஆறுநூறு ஆஃபரு, ஒரே ஒரு பண்டலு.
மெடிக்கெட் சுற்றணும், அதான் முக்கியமான வேலை. அது முடிஞ்சுதா?
என்ன பண்டலு?
அதுக்கடுத்த க்ளோவால் உடைக்கணும்.
நல்லா செம்மையா இருக்கு.
க்ளோவால் எம்பி ஃபார்ட்டி வச்சு தான் உடைக்கணும், வேறு வழி இல்லை.
நல்ல பண்டலா?
ம்.
எஸ்கேஸை வச்சு உடைப்போமா?
எந்த பண்டலு?
உடச்சிட வேண்டியதான், வேறு வழி இல்லை.
பின்னாடி ரவுக்க மாதிரி இருக்கு பண்டலு.
அதில் ரெண்டு புல்லட்டு தான் இருந்திருக்கும், கவனிக்கலை. எஸ்கேஸை வச்சு தான் உடைக்க வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் வாய்ஸ் போட முடியாது. வாய்ஸ் பிடிக்கவும் கோவப்படக்கூடாது. என் வாய்ஸ் தெரியுக்காண்டி ஓகே தானே? கோவப்பட மாட்டீங்களான்னு தெரியும். சொல்கிறேன், சும்மா சொன்னேன். சும்மா சொல்லி போட்டால் கிடக்கட்டும் விட்டாச்சு. அவனா எனிமையாக காமிக்கி ஒரு எனிமி கூட நம்மகிட்ட வந்து அடி வாங்க மாட்டேங்கான். டேய் சும்மா இருக்கல, நான் சொல்லி போட்டால் கிடக்குன்னு சொல்லுதேன், நீ என்ன போட்டு அடிக்கீங்க போங்கடா. உள்ளே போய் தான் மெடிக்கெட் போடணும், இல்லைன்னா நம்மளை போட்டுருவாங்க. எங்கடா டேய் டேய் யார் சாமி இவங்க? வெஸ்டெல்லாம் உடச்சி உடச்சி வச்சுருக்காங்க. ஸ்கேர் கிடக்கு, ஸ்கேர் போட்டாச்சு பிளேயிங். எஸ், நாளைக்கு உட்பேக்கர் பிளேயிங் தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பிஆர்னா உட்பேக்கர் நம்ம அடுத்த பிளேயிங் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதை நான் பண்ணி சொல்லிட்டேன் பண்ண கட்டி. இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம்னா, ஒரு எனிமி முன்னாடி ஓடுதான், ஒருத்தன் சைடில் நிற்கான், இன்னொருத்தன் பின்னாடி காமிக்கி எல்லா எனிமியும் எங்கே சுற்று போட்டாங்க. அப்போ நான் எவனை அடிக்கணும்? மேலே இருக்கானா செக் பண்ணுறேன். அப்போ நம்ம இறங்கி அடிச்சிருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
எவ்வளோ தூரம் வரான்?
செக் பண்ணது தப்பு இல்லை. டேய் வாடா, அவன் வரட்டும், அப்போ அவனை அடித்து பறக்க விட்றோம்.
ஆளு பக்கத்து மேலே இருக்குமா?
நம்ம எம்டன் எடுத்துருவோம்.
அந்த மேலே யாரும் போய் பார்க்கலாம்.
தப்பு பண்ணிட்டோமோ? கோபரா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ ரீலோடு பண்ணாமல் வச்சுருக்கேனே.
அதில் ஒரு படையே வருதே.
ரீலோட் பண்ணோம், அடிக்கிறோம், பண்ணிட்டோம். இப்போ வரட்டும் தம்பி, தம்பி வரேன், தலையில் தட்டிடுவோம். இப்போ சோனு வேறு வருது.
ஏ ஐயோ, நான் செத்தேன்.
எங்கடா நீ? ஏ அட பாவி, டேமேஜ் வாங்கிட்டு போகிறானே. அட பாவி, டேமேஜ் வாங்கிட்டு போயிட்டான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு புல்லட் அடிச்சிருந்தா கூட நமக்கு கில்லு வந்திருக்குமே. தப்பு பண்ணிட்டேன், பரவாயில்ல. நம்ம வீடியோ பார்க்குற லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக ஏறுவோம். இபி டூ ஹெச்பியை மாற்றிக்கணும், ஹெச்பி டூ இபியை மாற்றிக்கணும். பாருங்கள், ரெண்டே பேர் தான் நாங்கள், ரெண்டு பேர். அவங்க ஃபுல் ஸ்குவாட் வைஸ் இருக்குது. அந்த நம்ம டீம்மேட் ஓவர் தான். அதை உடச்சி விட்டுட்டா எனிமி எங்கே இருக்கான்னு காட்டி கொடுக்கும். ப்ளூ கலர் இருக்க மயக்கம் பார்த்துக்குங்க. இது தெரிஞ்சுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆள் தனியாக போகிற மாதிரி போகிறோம். நம்ம மேலே ஏறுவோம். ஒரு எனிமி காமிக்கி, ரெண்டு பேர் காமிக்கி எங்கே நிற்காங்கன்னு தெரில. நம்ம போவோமா? அவன் ஆளை காங்கலை. எங்கடா டே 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 அவனை வேறு போட்டாங்க, போச்சு. க்ளோவால் போடாமல் விட்டோம். Thank you friends, all friends.